ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணியில் கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கியது போக இருபத்தோரு தொகுதிகளில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் பட்டியலை திமுக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான mk Stalin அவர்கள் வெளியிட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் திமுக வேட்பாளர்கள் பட்டியல். வடசென்னை கலாநிதி வீராசாமி, தென்சென்னை தா சுமதி என்கின்ற தமிழச்சி தங்கப்பாண்டியன், மத்திய சென்னை தயாநிதி மாறன், ஸ்ரீபெரும்புதூர் டி ஆர் பாலு, காஞ்சிபுரம் கா Selvam, Arakkonam S Jagathrakshakan, Vellore T M Kathir Anand, Dharmapuri Ah Mani, Tiruvannamalai C N Annadurai, Arani M S Dharanivendhan, Kallakurichi Thே Malaiyarasan, Salem T M Selvaganapathi, Erode K E Prakash, Nilgiri Ah Raja, Coimbatore Ganapathi ப ராஜகுமார், பொள்ளாச்சி கே ஈஸ்வரசாமி, பெரம்பலூர் அருண் நேரு, தஞ்சாவூர் சா முரசொலி, தேனி தங்க தமிழ்ச்செல்வன், தூத்துக்குடி கனிமொழி கருணாநிதி, தென்காசி ராணி ஸ்ரீகுமார்.